அதே ஒன்று இருக்குதானே, அந்த பண்டியும் ஜானையும் கோயில் ஜானை உண்டு குளிச்சு பட்டையெல்லாம் மடித்து பொட்டோட வந்து ஒன்று இருக்குது. பண்டி சத்தில் குளிச்சுட்டு வந்து ஒன்று இருக்குது. பண்டியை பார்த்த ஜானை ஒதுங்கி போய்க்கல பண்டி பேர் வண்டி என்ன பேருக்குதான்ட்டு கேட்டார். உண்மையாக அது தலைமை பொறுப்பில் இருக்கிறாக்கள் அதை நெறிப்படுத்தி இருக்க வேணும். நான் இருந்திருந்தால் என்ன மன்னிப்பு கேட்க சொல்லியிருப்பேன், அதை வெளியேற்றி இருப்பேன். அவர் அப்பப்போ தன்னுடைய கருத்துக்களை கருத்துக்களில் என்னுடைய பேரும் இடையில இடையில சொல்கிறார். ஏன்னா இந்த நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை இருக்கிறபடியினால் நான் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கிறத பற்றி யோசிக்க இல்லை. நான் இனி சட்ட வல்லுநர்களோட கதைச்சு சொல்கிறது பொய் தானே. இப்போ அவருடைய பிரச்சனையில் உங்களுக்கு தெரியும், chavakaseri இந்த பிரச்சனை என்னுடைய கவனத்துக்கு வந்த நேரத்தில் நான் அங்கே போனேன். இப்போ இந்த நிலைமையில பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னேன், அமைதியாக இருங்க, நான் அலுவலை பார்க்குறேன்னுண்டு. பிறகு தாக்கப்பட்டதாக சொன்னார். நான் சொன்னேன், உங்கள்கிட்ட தாக்கப்பட்டதுக்குரிய அத்தாட்சி என்ன ஆ ஆதாரங்கள் இருக்குமென்றால் நீங்கள் போலீஸில் போய் முறைப்பாடு செய்யலாமென்றார். இல்லை chavakaseri போலீஸில் செய்ய முடியாதுன்றார். அப்போ நான் சொன்னேன், போலீஸ் மா அதிபரோட கதைச்சு அவருக்கு அவர் இருக்கிற கொழும்பில் இருக்கிற இந்த இடம் வெலிக்கடை போலீஸில் கதைச்சு அந்த ஓய்ஸோட கதைச்சு அங்கே போய் முறைப்பாடு செய்ய சொல்லி சொன்னேன். நான் செய்கிறேன் செய்கிறேன் என்று சொன்னார், செய்ய இல்லை. அதே நேரத்தில் அவரை திருப்பி அங்கே பதவி பதவியில் மீண்டும் அமர்த்துறதாக இருந்தால் அவரோட எந்த வைத்தியர்களும் வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை என்ற சொற்ப எனக்கு சொல்லப்பட்டது. அப்படின்னா அவர்கிட்ட கேட்டால், உங்களோட எத்தனை பேர் வேலை செய்யணும் என்றால் பத்து ப பதினெட்டு பத்தொம்பது பேர் என்று சொன்னார். நான் ஒரு ஆள்கிட்ட பேரே நம்புறேன் தாங்க, நான் கதைக்கிறேன் என்றேன். ரெண்டு பேரும் எனக்கு தெரியல. அப்போ எல்லாரும் எல்லா வைத்திய எந்த வைத்தியர்களும் தாங்கள் அவரோட சேர்ந்து வேலை செய்ய முடியாதுன்றதான் என்னுடைய கவனத்தை கொண்டு. விசேடமாக இந்த ஜிஎம்ஓஏ, அதாவது சட்ட என்ன அரச வைத்திய
அதிகாரிகள் அரச அதிகாரிகள் அதிகாரிகள் சங்கம்.
அதிகாரிகள் சங்கம் அதில் ரொம்ப தீவிரமாக இருந்துச்சுன்னா அவ என்னட்ட கேட்டுச்சுன்னா, நீங்கள் இதில் தலை போட வேண்டாம்னு என்னட்ட வினியமாக கேட்டுக்கொண்டுச்சுன்னா நான் சொன்னேன், சரி பிள்ளை, இப்போ நீங்கள் அதுக்கு தலை போடுறீங்களா இல்லையான்றதை விட சரி பிள்ளையத்தான்.
ஸ்கூட்டரை மோ மோட்டர் சைக்கிள் என்ன இதா ட்ரெயினா? ஸ்கூட்டரை பிடிச்சா தான் போகுது. வளமையாக ட்ரெயின் தான் இந்த சத்தத்தில் போகிறது.
Royal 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 Enfield அந்த அந்த வந்துருக்கு.
ஆ புதுசு புதுசாக வந்துருக்கா. ஆ அப்போ யாரும் அவரோட வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை என்ற நிலையில் இருக்கேக்கல. அப்போ நான் என்னண்டு அந்த பிரச்சனையை தீர்க்கிறது? அப்போ நான் அவர்கிட்ட கேட்டால் பொறுமையாக இருந்து கொள்ளுங்க, பார்க்கலாமன்றதான் சொன்னது.
அண்மையில் நடைபெற்ற யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தொடர்பாக பல்வேறு விவாதங்கள் விவாதங்கள் இடம்பெற்றது. நீங்கள் கடந்த காலத்தில் அந்த ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவராக இருந்த என்ற அடிப்படையில் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை ரெண்டு விடயம். ஒன்று, அந்த எழுப்பப்பட்ட கேள்விகள், எழுப்பப்பட்ட அந்த முறை, அது ஒரு ஆரோக்கியமானதாக எனக்கு தெரிய இல்லை. மற்றது தலைமை தாங்கினவர்கள் அதை நெறிப்படுத்தி இருக்க வேணும். அப்போ அனுபவமின்மை காரணமாக அதை நெறிப்படுத்த இல்லையா, அல்லது ஏதோ உள்நோக்கத்தில் அதை நெறிப்படுத்தால் விட்டுச்சினமான்றது அவர்களுக்கு தான் வெளிச்சம். நான் வெளிச்சத்துக்கு இருந்தோண்டு என்ன வெளிச்சத்தை பற்றி கதைக்கிறாருன்னு நீங்கள் யோசிக்கலாம். அப்போ மற்ற அதிகாரிகள் தரப்புலேயும் அதுக்கு இப்போ நியாயம் நியாயம் இருக்குது. இப்போ ஏனென்றால் இப்போ ஒரு ஒரு திட்டத்துக்கு நூறுரூவா நூறுரூவா என்றால் அவையல் அறுபது ரூபாய்க்கு தான் முதல் இணங்கி வீணம். பிறகு போய்கொண்டிருக்க நாற்பது ரூபாயோட நின்றிடும் அரசாங்கம். அது மாகாண சபைக்கு கொடுக்குறதா இருக்கலாம், இல்லை நிரல் அமைச்சர்களுடைய இது. இதுதான் பொதுவான எங்கள் எங்களுடைய நாட்டில் இயல்பு. இப்போ அதை வடிவாக விளங்கப்படுத்தி இருக்க வேணும். அதை விளங்கப்படுத்துறதுக்குரிய ஒரு சூழல் அங்கே இருக்க இல்லை. இப்போ அதில் ஒரு மூத்த அதிகாரி சொன்னார், அதாவது சேத்துல குளிச்சுட்டு வரைக்கல நாங்கள் தாங்களெல்லாம் குளிச்சு முழிச்சு இருக்கைக்கல அப்புறம் பக்கத்தில் போனால் தங்கள் மேலே அது இப்படி ஒருக்கா என்ன செய்யும், இப்படி ஒருக்கா ஆ அது விளங்கு. அந்த கதை ஒன்று இருக்குத்தானே, அந்த பண்டியும் ஜானையும், அதாவது கோயில் ஜானை உண்டு குளித்து பட்டையெல்லாம் அடித்து பொட்டோடு வந்து ஒன்று இருக்குது. அப்போ ஒரு பண்டி சேத்துல குளிச்சுட்டு சேத்துல குளிச்சுட்டு வந்து ஒன்று இருக்குது. பண்டியை பார்த்த யானை ஒதுங்கி போய்க்கல, பண்டி பேர் அப்படி ஒரு உயர் அதிகாரி சொன்னார். அப்பயும் தாங்கள் அதுக்கு பதில் சொல்ல போக வேணும், தங்களோட பக்கம் நியாயம் இருக்குன்னு எனக்கும் அது விளங்குது. நானும் நீண்ட காலம் இதில் இருந்தது தானே. அப்போ அப்போ இதெல்லாம் கல்வி தகமைன்றதை விட அனுபவம் தான் முக்கியம். அதிலெல்லாம் சொற்படுத்த பயன்படுத்தப்பட்ட இப்போ நான் என்ன பேர் சுமதி என்ன சுதி என்ன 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 பேர் சுமதி ஆண்டியை பார்த்து ஆண்டி என்ன பேருக்குதான்ட்டு கேட்டார். சுமதிக்கும் எனக்கும் இருக்கிற உறவுல நான் பாடி பண்ணுறது வேறு. ஆ அப்போ அதுகளெல்லாம் ஒரு உண்மையாக அது தலைமை பொறுப்பில் இருக்கிறாக்கள் அதை நெறிப்படுத்தி இருக்க வேணும். நான் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பேன்? ஒன்று மன்னிப்பு கேட்க சொல்லியிருப்பேன், இல்லை வெளியேற்றி இருப்பேன்.
இப்போதான் சண்டியர்கள் வந்திருக்கணும், நீ செய்வீங்க. முன்னர் நொண்டியர்கள் நொண்டியர்கள் இருந்து இப்போ சண்டியர்கள்.
ஆ அவையில அதை சொன்ன.